ஹலோ காய்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ஸில் அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், பாண்டியனுக்கு பயங்கர கோவம் வந்துட்டுது. எதுக்காகன்னு சொன்னால், கோமதி தனக்கு பொய் சொல்லிட்டாங்க, தன்னை ஏமாற்றிட்டாங்க என்ற மாதிரி வந்து நினச்சி கோவப்பட்டுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இனிமேல் நீ வந்து என்னோட பேசவே கூடாது, உன்னுடைய பேச்சுக்கு இனிமேல் மரியாதையே கிடையாது, நான் யார் என்ன சொன்னாலும் வந்து கோமதி என்ன சொல்கிறான்னு தான் இவ்வளோ நாள் நான் கேட்டுட்ருப்பேன், நீ என்ன சொன்னாலும் வந்து அதை கேட்பேன், உன்னுடைய மனசு வந்து நோகக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். ஏனென்று சொன்னால் உனக்கு வந்து உன்னுடைய அண்ணா அவங்கண்ட சப்போர்ட் இல்லை, அந்த வீட்டில் இருந்து எந்த விதமான ஹெல்ப்புமே உனக்கு இல்லை, அதனால் நான் தான் எல்லாம் பார்க்கணும், நான் தான் வந்து உன்னுடைய நல்லது கெட்டது எல்லாம் வந்து நல்ல மாதிரி வந்து பார்க்கணுமென்று நான் நினச்சேன். ஆனால் இப்போ சொல்கிறேன்னு கேளு, உன்னுடைய பேச்சுக்கே இனிமேல் மதிப்பு இல்லை, நான் வந்து உன்னுடைய பேச்சையே இனிமேல் கேட்க மாட்டேன், உன்னுடைய முகத்தை பார்க்கவே எனக்கு பிடிக்கலைன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வீட்டை விட்டுட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா எல்லாருமே பின்னாடி ஓடுறாங்க. எங்கே போகிறீங்க, தயவுசெய்து நில்லுங்கன்ற மாதிரி வந்து போகிறாங்க. யாருமே என் பின்னாடி வரவே கூடாது, எனக்கு எந்த வேலை பார்க்க தெரியும், நீங்கள் எல்லாரும் ஆளாளுக்கு ஏமாற்றிட்டே இருப்பீங்க, அதை இந்த வீட்டிலேருந்து பார்த்துட்ருக்கிறது தான் எனக்கு வேலையா, வேறு வேலையே இல்லையா என்ற மாதிரி வந்து சொல்லிவிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. அவங்க பாட்டுக்கு போனதுக்கப்புறமா வந்து கோமதியுமே வீட்டில் இருந்து அழுகிறாங்க. இவங்களுக்கு நான் என்னத்துக்காக இந்த மாதிரி பண்ணினேன் என்று சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க வீட்டை விட்டு போனால் என்ன அர்த்தம், ஏன் யாருமே என்னை புரிஞ்சு கொள்ள மாட்டேன்றாங்கன்றே தெரியலை என்ற மாதிரி வந்து சொல்லி அழுகிறாங்க. அப்படி அழும்போது வந்து சரவணன் சொல்கிறாங்க, அம்மா அழாதேங்கம்மா, எதுக்கம்மா அழுகிறீங்க, இப்போ தான் ஒருத்தி வந்து உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு போயிட்டா, அதுக்கிடையில் அடுத்த பிரச்சனை, ஏம்மா எங்களோட வீட்டுக்கு இப்படி நடக்குது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து ராஜி வந்து வடிவாக பார்க்குறாங்க. ஆமாம், ஏற்கனவே மயிலக்கா ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு போயிட்டாங்க, அதுக்கப்புறமா எங்களோட வீட்டில் இருந்து இப்படி வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க, நீங்கள் எந்த கெட்டதும் வந்து நினைக்கவே இல்லை, நீங்கள் நல்லது தான் பண்ணணும்னு நினைச்சிங்க, ஆனால் இப்படியெல்லாம் பண்ணிட்டு போயிட்டாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, என்னால் தானே உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை, எனக்கு நல்லது பண்ண போய் தானே நீங்கள் இவ்வளவு பிரச்சனையை வந்து சந்திச்சிருக்கிறீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லடி, உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினச்சது மட்டும் இல்லை, என்னுடைய அண்ணன்மார் வந்து தலை குனிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காகத்தான் நான் இந்த மாதிரியான விஷயத்த பண்ணியிருந்தேன், அதெல்லாம் அவங்களுக்கு புரியாமல் போச்சா, கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும் தானே, ஏன் அவங்க வந்து இப்படி என்னை வந்து ஏசிட்டு போகிறாங்க, எந்த வீட்டில் வந்து எங்களை வந்து இப்படி கேவலமாக பேசிட்டு போகிறாங்களே, அதைத்தான் என்னை வந்து ச அதனால் அதைத்தான் என்னால் சகிச்சுக்க முடியலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து மீனா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், என்னத்தை இதெல்லாம் அவங்க இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறது என்ன புதுசாக, அவங்களுக்கு பழக்கப்பட்ட விஷயந்தானே, நீங்கள் அதை பற்றியெல்லாம் பேச பேசாதீங்க, பேசாமல் இருங்க, கொஞ்சம் வந்து அமைதியாக இருங்க, கவலைப்படாதீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லடி, அதெல்லாம் நினச்சி கவலைப்படையில, அவங்க வந்து அவமானப்படுத்துறது ஒன்றும் அவங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை, இதை பார்க்குறது ஒன்றும் எங்களுக்குமே வந்து புதுசு இல்லை, ஆனால் வந்து இவர் வந்து என்னை வந்து வேண்டாம்ன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிட்டாரு, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது கதிர் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அம்மா அப்பா எல்லாம் அப்படியெல்லாம் விட்டுட்டு போகிற ஆளே கிடையாதம்மா, அந்த இடத்துல அவங்களுக்கு கோவம் வந்துட்டுது, அதனால தான் அவங்க போயிட்டாங்களோடைய மற்றபடி எதுவுமே இல்லைம்மா, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் சரவணனை கூட்டிகிட்டு இவங்களை தேடி பார்க்குறாங்க. தேடி பார்க்கும்போது எங்கேயோ ஒரு இடத்துல வந்து இவங்களை வந்து கண்டுடுறாங்க. பாண்டியன் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் இவங்களை கண்டோடனே வந்து அந்த இடத்த விட்டு திரும்பவுமே வந்து போகிறாங்க. அப்பா நில்லுங்கப்பா, எதுக்கு எங்களை கண்டோன்னே இப்படி சின்ன குழந்தைங்க மாதிரி முகத்தை திருப்பிட்டு போகிறீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது, எனக்கு என்னோட வந்து பேசுகிறதுக்காக வந்திருக்கிறீங்களா, என்ன திரும்ப வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்திருக்கிறீங்களா, இந்த மாதிரியெல்லாம் வந்து நான் திரும்ப வீட்டுக்கு வரவே மாட்டேன், தயவுசெய்து என்னை தேடி வரவும் வேண்டாம், என்னோட பேசவும் வேண்டாம், தேவையில்லாமல் பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம், தயவுசெய்து ரெண்டு பேருமே வீட்டுக்கு போயிருங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி நீங்கள் வந்து வீட்டுக்கு போங்கன்னு சொல்கிறீங்க, நாங்கள் போயிடுறோம், ஆனால் வந்து என்ன நடந்ததுன்றதை கேளுங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏண்டா இவ்வளவு நடந்ததுக்கப்புறமா என்ன நடந்ததுன்றது இந்த விளக்கம் உங்கள்கிட்ட கேட்கணுமா? நான் அந்த வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட கேட்டுத்தான் அந்த வீட்டில் என்ன நடக்குதுன்றதை நான் தெரிஞ்சு கொள்ளணுமா? ஏண்டா நானுமே அந்த வீட்டில் தானே இருக்கிறேன், இவ்வளோ நாளும் கோமதி வந்து ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, சுகஞ்சா இப்படி பண்ணிட்டா, பழனி அப்படி பண்ணிட்டா, மயில் இப்படி பண்ணிட்டா, அந்த ஒவ்வொரு மேலே ஒவ்வொருத்தர் மேலேயும் ஒவ்வொரு பழியை போட தெரிஞ்சவங்களுக்கு தான் என்ன பண்ணிட்டுருக்கிறேன்னு தெரியாதான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைப்பா அம்மா எந்த தப்புமே பண்ணலை, நீங்கள் அவங்கள அப்படி நெக்காதங்கன்ற மாதிரி வந்து சரவணன் சொல்கிறாங்க. சரவணா இங்கே பாரு, உன்னை வந்து பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஏற்கனவே நீ நொந்து போயிருக்கிற, திரும்ப திரும்ப உன்னை வந்து காயப்படுத்தி நான் பார்க்க விரும்பலை, தயவுசெய்து ரெண்டு பேருமே போயிருங்க, நான் வந்து வீட்டுக்கு வரமாட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போது கோமதியுமே அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. ஏங்க எதுக்காக அங்கே வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொன்னீங்க, ஏன் என்னோட பேச மாட்டேன்னு சொன்னீங்க, நான் என்ன சொல்ல வாரேன்றதை கொஞ்சம் கேளுங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் எதுவுமே சொல்ல வேண்டாம், சொல்கிறதா இருந்தால் உன்னுடைய பசங்களுக்கு போய் வீட்டில் வச்சு சொல்லிட்டுரு, என்ன பண்ணினேன்னு என்ன பண்ண போகிறேன், இனியுமே வந்து என்னென்ன பொய்யெல்லாம் என்னட்ட மறைக்க இருக்கிறியோ யாருக்கு தெரியும், அதெல்லாம் நினச்சா எனக்கெல்லாம் தலையெல்லாம் வெடிக்கிற மாதிரி இருக்குது, தயவுசெய்து போயிருன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் எந்த பொய்யுமே சொல்லலை, இந்த ஒரு விஷயம் வந்து நல்ல விஷயத்தை தான் நான் பண்ணினேனே ஒழிய கெட்டது பண்ணலை. நான் ராஜிக்கோ கதிருக்கோ கெட்டது பண்ணலை, அண்ணன்மாருக்கும் கெட்டது பண்ணலை, உங்களுக்கு நான் கெட்டது பண்ணலை. அந்த இடத்துல ராஜி வந்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கும்போது எனக்கு வேறு வழி தெரியலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, ஏதோ நான் வந்து ராஜிக்கும் கதிருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சது ஏன், எதுக்காக பண்ணி வச்ச, அவன் எதுக்கு இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தான்ட்டு நான் கேள்வி கேட்ட மாதிரியெல்லாம் நீ பதில் சொல்கிறத பார்த்தா இருக்குது. நான் அதுக்கொண்டும் வந்து கோவப்படலை, நீ எதுக்காக என்ன ஏமாத்தின, இவ்வளோ நாளும் ஏன் ஏமாத்துற மாதிரி நடித்த, இந்த மாதிரியான ஒரு ஆளோட எப்படி நான் வாழ்கிறது, இப்படி என்னன்னு நான் வந்து நம்பி அந்த வீட்டில் வந்து திரும்பவுமே வந்து உட்கார்ந்துருக்கிறது எனக்கு பயமாக இருக்குது. இனி அடுத்தடுத்து யார் யார் என்னென்ன பிரச்சனையை சொல்லிட்டு வரப்போகிறாங்களோ யாருக்கு தெரியும். ஏற்கனவே ஒருத்தி எங்களோட வீட்டிலேருந்து பிரச்சனை பட்டுட்டு போனால் பத்தாவதுக்கு ஊரை கூட்டி பெரிய ஒரு பிரச்சனை பண்ணாங்க, கோர்ட்டு வரைக்கும் போயிட்டு வந்தோம். இது அடுத்தது பார்த்தா உன்னுடைய அண்ணன்மார் வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி வந்தாங்க, அதுக்கு ஒரு நன்றி கடன் செலுத்துகிற மாதிரி நாங்கள் விருந்து வைக்க வந்து அவங்க பிறகு வேற ஒரு பிரச்சனையை வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இப்படி ஆளாளுக்கு ஒவ்வொரு பிரச்சனையை மறைச்சிட்டு இருப்பீங்க, இன்னொருத்தர் வந்து அதை சொல்லிட்டு இருப்பாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிறது தான் எனக்கு வேலையா, ஏன் முன்னாடியே வந்து இந்த பிரச்சனையை சொல்ல மாட்டாங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைங்க, நான் வந்து இதை சொல்ல வேண்டாம்னு தான் நினச்சேன்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது சொல்ல வேண்டாம்னு தான் நினச்சியா? அப்போ இப்போ கூட உனக்கு சொல்கிற எண்ணம் இல்லை, இன்னுமே இந்த பொய்யை வந்து மறைச்சிட்டே இருக்கலாம்னு நினச்சிருக்கிற, இப்படியே நிறைய பொய் சொல்லியிருக்கிறா போல இருக்குது. நீ இதுதான் மட்டும் பொய் சொன்னனியா இருந்தால் கண்டிப்பாக வந்து உனக்கு அந்த பயம் இருந்திருக்கு. நீ நிறைய பொய் சொன்னபடியாக தான் வந்து பயமே இல்லாமல் உட்கார்ந்துருந்துருக்கிறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லைங்க, அப்படி எதுவுமே இல்லை, எனக்கு இப்படியெல்லாம் நடக்குமென்று தெரியாது. ரெண்டோ ஒரு நாளைக்கு அண்ணன்மாரெல்லாம் வந்து சந்தோஷமாக என்னோட பேசுவாங்க, அப்பேக்கு இதை நினச்சி அவங்க சந்தோஷப்படுவாங்கன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் வந்து இவ்வளோ கோவப்பட்டு எங்களோட குடும்பத்தை அசிங்கப்படுத்திட்டு போவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்க அசிங்கப்படுத்துறது எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை, நான் அதை நினச்சி ஒன்றும் கவலைப்படலை. என்னுடைய பசங்களும் போய் சொல்கிறாங்க, நீயுமே போய் சொல்கிறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது சரவணன் கேட்குறாங்க, நாங்கள் என்னப்பா பொய் சொன்னோம், நாங்கள் எதுவுமே சொல்லலையப்பான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏண்டா மயில் வந்து உனக்கு வந்து ஏற்கனவே பொய் சொல்லிட்டு இருக்கிறான்ற விஷயம் உனக்கு ஏற்கனவே தெரியும். நீ ஏற்கனவே அந்த விஷயத்தை வந்து முதலே சொல்லியிருந்தால் எப்போவோ அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்குமே. நாங்கள் பேசி தீர்க்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தால் பேசி தீர்த்திருப்போம். ஆனால் அந்த பொண்ணு என்ன பண்ணிச்சுது, எல்லார் மேலேயும் தப்பு பண்ண மாதிரி வந்து சொல்லி போலீஸ் வேறு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போய் கோர்ட்டில் கொண்டு போய் விட்டுட்டெல்லாம் அந்த பொண்ணு போயிருக்குது. ஆரம்பத்திலே உனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் தெரிஞ்சு தானே இருக்குது, அது எதுக்கு நீ மறைச்ச? அது மட்டும் இல்லாமல் மீனாக்கு ராஜிக்கெல்லாம் அந்த பொண்ணோட நகையை பற்றி தெரிஞ்சு தானே இருக்குது, அவங்க எதுக்கு மறைச்சாங்க? இப்படி ஆளாளுக்கு பொய் சொல்லிட்டு தானே இருந்திருக்கிறீங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து அரசியும் குமரனோட பேசிட்டு இருந்திருக்கிறா, அந்த விஷயத்தை வந்து உனக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்குது. தெரிஞ்சோடனே வந்து வீட்டில் வந்து சொன்னாதானே, அதே மாதிரி வந்து உண்ட ஒய்ஃப் வந்து பிரச்சனை பண்ணும்போது அதை சொல்லியிருக்க வேண்டியதானே, எதுக்கு மறைச்சேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைப்பா, அந்த பிரச்சனை வேறு, இந்த பிரச்சனை வேறு, இதை வந்து நான் சமாளித்து கொள்ளலாமான்ட்டு நினைச்சேன், ஏதோ அவளை திருத்தி இல்லாமன்ட்டு நினைச்சேன், அவனா திருந்துற மாதிரி இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி பத்தியா இப்போ சொல்கிற இல்லையா, அவளை திருத்தி இல்லாமன்ட்டு நினச்சேன்னா நான் அவள் திருந்துற மாதிரி இல்லைன்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி தானே உன்னுடைய அம்மா பண்ணுறா. நான் வந்து ஏதோ தெரியாதனமாக ஒரு பொய் சொல்லிட்டாங்க, ஏமாற்றிட்டாங்கன்னு விடுற மாதிரியே அவங்கள்ட்ட பிரச்சனை இருக்குது. இல்லையே, வாழ்நாள் முழுக்க பிரச்சனை படுற மாதிரி தானே அவங்க கொண்டு வந்து விட்டுருக்குறாங்க. அவங்களோட அண்ணன் மாதிரி சும்மாவே வந்து என்னை பார்த்தாலே பிரச்சனை பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது வந்து இப்போ என்ன சொல்லிட்டு போவாங்க, இப்போ என்ன சொல்லுவாங்க, ஊர் முழுக்க எங்களோட சொத்துக்கு ஆசைப்பட்டு எங்களோட விட்டு பொண்ணை வந்து கோமதி வந்து தன்னுடைய பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறா, இவ்வளோ நாளும் எங்களுக்கு தெரியாது, இப்போ தானே தெரிஞ்சுது, இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, வேணுமெண்டே இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லி எங்களுக்கு கேவலமாக சொல்லிட்டு தெரிவாங்க. இதெல்லாம் எங்களுக்கு தேவையா, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கிறீங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைங்க, அவங்க ஏதாவது சொல்லிட்டு போகட்டும், எங்களுக்கு அந்த பிரச்சனை தேவையில்லை, நாங்கள் சந்தோஷமாக எங்களுக்குள்ளே இருந்துடலாம், நீங்கள் வந்து வீட்டுக்கு வாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், அவங்க என்ன சொன்னாலும் பரவாயில்லைன்னு நீ பேசாமல் இருப்ப, ஏனென்று சொன்னால் உன்னுடைய அண்ணன் மேராச்சே, எனக்கு எவ்வளோ அவமானம், நான் கடைக்கு போகும்போதும் சரி வரும்போதும் சரி ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்க, அதுக்கு பதில் சொல்லிகிட்டு இருக்கிறதா எனக்கு வேலை. முன்னாடி வந்து யார் அரசியை பற்றின கதையை வந்து கடையில் வந்து கேட்டாங்க. அதுக்கப்புறமா மயிலுவை பற்றி கேட்டாங்க, சரவணனை பற்றி கேட்டாங்க, செந்திலை பற்றி கேட்டாங்க, மீனாவை பற்றி கேட்டாங்க. இப்போ வந்து இனிமேல் வந்து ராஜியை பற்றி கேட்பாங்க, உன்னை பற்றியும் கேட்பாங்க. இப்படியே ஆளாளுக்கு நீங்கள் வந்து பொய் சொல்லிகிட்டே இருங்கோ, நான் வந்து அதுக்கு வந்து அவமானப்பட்டுகிட்டே இருக்கிறேன். இதுதான் என்னுடைய வேலையை. தயவு செய்து இனிமேல் யாருமே பொய் சொல்ல மாட்டேன் எனக்குன்னு சொல்லுங்க. அப்புறமா நான் வீட்டுக்கு வரேன், அது வரைக்கும் வர மாட்டேன். ஏன்னு சொன்னால் எனக்கு பயமாக இருக்குது, அடுத்தது யார் வர போகிறாங்க, என்ன சொல்ல போகிறாங்கன்னு யோசிச்சுட்டே இருக்க வேண்டி கிடக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நாங்கள் யாரும் எந்த பொய்யும் சொல்லலை, என்னவா இருந்தாலும் உங்களுக்கு சொல்லிடுவோம் வாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறமா வந்து பாண்டியன் வீட்டுக்கு போவாங்களா? போனதுக்கப்புறமா வந்து ராஜின்ற குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ண போகிறாங்க? பேசாமல் அந்த பிரச்சனையை விடுவாங்களா, இல்லை அதை வச்சே வந்து பாண்டியனுக்கு பிரச்சனை கொடுப்பாங்களா? என்ன நடக்க போகுதுன்றதுக்கு ஐஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.